எம்எல்ஏ ஒருத்தர் எம்எல்ஏ அவருக்கு வந்து ஒரு திட்டத்தை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த வருத்தம் அவருக்கு. பட் அந்த வருத்தம்னா அதை அவனோட அதிகாரிகள் மத்தியில் ஒரு ரூம்குள்ளே பேச வேண்டிய விஷயங்கள் இது வந்து ஓப்பனாக பேசணும்னு அவசியம் இல்லை. ஒரு இலையில போட்டிருந்த சாப்பாடை எடுத்து இன்னொருத்தர் கொடுக்கறதுங்கிறது வந்து கொடுக்குறீங்கன்னு சொல்கிறது வந்து அது காரணம் என்ன, கலெக்டர் வேறு இருக்காங்க, ஒரு இருக்கார் கலெக்டர் இருக்கார், அதிகாரிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி மாற்றுக் கட்சி எம்பிக்கள் அவங்க ரெண்டு பேரும் அவங்களையும் வச்சுட்டு பேசுறதுங்கிறது வந்து ஒரு சரியான விஷயம் கிடையாது.
இன்னொருத்தருக்கு கொடுக்குறீங்க. ம்.
திமுகவுக்கு அது வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். இப்படி பேசியது சரியா தவறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பழனியாண்டி பேசியது தவிர்த்திருக்கலாம், தவறு அப்படிங்கிறதோட தவிர்த்திருக்கலாம். அந்த மாதிரி ஓப்பன் ஆர்கியூமெண்ட்டோ ஓப்பன் கமெண்டோ சரியா இருக்காது.
ம்.
இப்போ சிஎம்க்கு இல்லாத பிரச்சனைகளா சீனியர் அமைச்சர்களுக்கும் சீனியர் சிஎம்க்கு எவ்வளோ பிரச்சனைகள்னு எவ்வளவோ கேள்விப்படுறோம். என்ன ரஜினி வந்து ஓப்பனாகவே பேசினார், என்ன நீ ஏன் துரைமுருகன்லாம் டேரிங்காகவே பேசினாருன்னு வச்சிங்களேன்.
ஆமா. துரைமுருகன் அவர்களை பத்தி. ம்.
அதே மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாம் தாண்டி தான் அரசியல். நீ எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதா காலத்துலேருந்து கலைஞரை விமர்சனம் பண்ணாத சீனியர்கள் எவ்வளோ பேர், இதெல்லாம் தாண்டி தான். பட் ஓப்பனில் பேசுகிறத வந்து யாரும் ஏற்றுக்க முடியாது.
ம்.
இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க. சிவசங்கர் வர்றாரு, மகேஷ் வர்றாரு, எம்எல்ஏக்கள்லாம் கலந்துக்கிறாங்க.
ம். ம்.
திருச்சி மாவட்டத்தில் உள்ள எம்எல்ஏக்கள்லாம் கலந்துக்கிறாங்க.
ம்.
பட் அமைச்சர் நேரு வந்து போகலை.
ம். ம்.
போகலைன்னா அழைப்புதல் இல்லை. அதாவது முதல்வரையோ துணை முதல்வரையோ வந்து சவுந்தரபாண்டியன் தன்னை இல்லை திருமண விழாவுக்கு கூப்பிடுறதுக்காக முயற்சி செய்ததாகவும், ஆனால் மேலே என்ன சொல்லிட்டாங்க அறிவாலயத்தில், த்ரூ the முதன்மை செயலாளர் நீங்கள் வந்து சிஎம் கூப்பிடுங்க அப்படின்னப்போ அமைச்சர் நேரு போய் பார்த்து இந்த மாதிரி முதல்வரை கூப்பிடணும், ஃபங்க்ஷன் இல்லை வாய்ப்பு இல்லை, அவர் வரமாட்டாருன்னு நினைக்கிறேன், நான் அப்படியே அவர் வந்தாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு அமைச்சர் நேரு தரப்பில் சொல்லிட்டாரு.
ஓ! அழைப்பு. ஓ! etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி அவர்கள் வந்து இந்த மாவட்ட ஆய்வு கூட்டத்தில் பேசிய பேச்சு திருச்சியிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து ரெண்டு சம்பவங்கள் திருச்சி மாவட்டத்துக்குள்ளார திமுகவுடைய அந்த உள் மாவட்ட விவகாரத்தில் வந்து ஒரு ஒரு சர்ச்சையையும் மீடியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவனத்தை உண்டாக்கியிருக்கு. இந்த ஆய்வு கூட்டத்தில் திரு பழனியாண்டி அவர்கள் வந்து பேசிய பேச்சு எனக்கு வர வேண்டிய பாலம் வந்து மன்னிச்ச நல்லூருக்கு வந்து போயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் கொடுக்க வேண்டிய சாப்பாடு வந்து அவங்களுக்கு போடாம வேற ஒருத்தருக்கு போட்டீங்கன்னா அது நியாயமா அப்படின்லாம் கூட கூட்டணி கட்சியினுடைய எம்எல்ஏ எம்பிக்கள்லாம் கூட அருகில் இருந்தாங்க. துரை வைகோ, அதே போல திருமதி ஜோதிமணி இவங்கெல்லாம் கூட இருந்தாங்க. அவங்க முன்னாடியே இப்படி பேசியிருக்கிறாரு. என்ன நடக்குது திருச்சி திமுகவில்?
இல்லை இல்லை, பழனியாண்டி பேசுனது தவறான ஒரு விஷயம். அதாவது ஓப்பன்னாக பேசக்கூடாதுன்னு வச்சுங்களேன். இது அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. எம்எல்ஏ ஒருத்தர் எம்எல்ஏ அவருக்கு வந்து ஒரு திட்டத்தை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறார். அந்த வருத்தம் அவருக்கு. பட் அந்த வருத்தம்னா அதை அவனோட அதிகாரிகள் மத்தியில் ஒரு ரூம்குள்ளே பேச வேண்டிய விஷயங்கள் இது வந்து ஓப்பனாக பேசணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு தவறுன்னு வச்சுங்களேன். ரெண்டாவது, ஒரு சீனியர் அமைச்சர் அவர், அவரை வந்து ஓப்பனாக கான்ட்ரவர்சியில் கொண்டாடுறது, விமர்சனம் பண்ணுறது, பெயர் சொல்லனாலும் தெரியல உங்களுக்கு யார் அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வரும்ல.
ம் ம்.
என்னன்னா, இந்த போன வருஷம் வர வேண்டிய திட்டம் வரல, எனக்கு தர எனக்கு வந்தது வரல, பட்டு இந்த முறையாவது எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லை வேற எதுவும் இருந்தால் ஓப்பனாக பேசணும்னு முடிவு பண்ணாங்கன்னா ப்ரெஸ்ஸெல்லாம் இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டாவது பேசணும்.
ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, நேற்றைய கூட்டம் ஆய்வு கூட்டம் வந்து ப்ரெஸ்ஸுக்கு அலௌடு இல்லை. வருஷம் எப்பயும் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸு ஃபுல்லாக கவர் பண்ண முடியாது. வருவாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு மீட்டிங் ஆரம்பிச்சிச்சுன்னா மற்ற எல்லாத்தையும் அனுப்பிடுவாங்க. அப்படின்னு நடக்க வேண்டிய ஒரு மீட்டிங் அது. பட் அந்த வீடியோ எப்படி வெளியே வந்ததுன்னு ஒரு பட் வீடியோ வெளியே வந்தது இல்லைங்கிறது அப்புறம், இப்படி பேசியது சரியா தவறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பழனியாண்டி பேசியது தவிர்த்திருக்கலாம். தவறு அப்படிங்கிறதோட தவிர்த்திருக்கலாம். அந்த மாதிரி ஓப்பன் ஆர்கியூமெண்ட்டோ ஓப்பன் கமெண்டோ சரியாக இருக்காது.
ம்.
என்ன காரணம்னா, ஒரு ஆளுங்கட்சி, நீ ஆளுங்கட்சி எம்எல்ஏ, ஒரு திட்டம்ங்கிறது மக்களுக்கான திட்டம்.
ம். ம்.
அது மண்ணச்சநல்லூராக இருக்கட்டும், நீங்கள் துறையூராக இருக்கட்டும், நீங்கள் எந்த ஊருக்காகவே இருக்கட்டும், அந்த ஊருக்கும் ஒரு திட்டத்துக்காக தான் அந்த போகுது. இங்கே வர வேண்டிய பாலம் வேற ஒரு இடத்துக்கு போகுதுன்னா அங்கே ஒரு ஆயிரம் மக்களுக்கு பயனளிக்க போகுது. இந்த ஆயிரம் பேருக்கு கிடைக்கலன்னா இன்னொரு ஸோ க அந்த பாலத்தை வந்து கடந்த முறை எனக்கு வரணும், வரல, எனக்கு அவசியம் வேணும் அப்படின்னு பழனியாண்டி எம்எல்ஏ சொல்லியிருக்கலாம்.
ம். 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 ம்.
ஒரு இலையில போட்டிருந்த சாப்பாடை எடுத்து இன்னொருத்தர் கொடுக்கறதுங்கிறது வந்து கொடுக்குறீங்கன்னு சொல்கிறது வந்து அது காரணம் என்ன, கலெக்டர் வேறு இருக்காங்க, அவர் இருக்கார், கலெக்டர் இருக்கார், அதிகாரிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி மாற்றுக் கட்சி எம்பிக்கள் அவங்க ரெண்டு பேரும் அவங்களையும் வச்சுட்டு பேசுறதுங்கிறது வந்து ஒரு சரியான விஷயம் கிடையாது.
ம். இன்னொருத்தருக்கு கொடுக்குறீங்க. ம். ம். ம்.
திமுகவுக்கு அது வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இது மீடியாக்கள் பெருசாக ஏதோ உட்கட்சியில் ஏதோ பெரிய பிரச்சனை போல் இருக்கு, அவங்களுக்குள்ள சண்டை போல் இருக்கு அப்படிங்கிற ஒரு இமேஜ் வரும்.
ம்.
தவிர்க்கிறது.
ஏற்கனவே கடந்த வாரங்கள்லேயே ஒரு தனியார் தொலைக்காட்சிக்குள்ள இதே போல ஒரு காசிப் மாதிரி ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணி ஒரு பிரபல பத்திரிகை, நான் பேர் சொல்ல விரும்பல, அவங்களே இதே மாதிரி திருச்சி திமுகவில் எப்படி சலசலப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு செய்திகள்லாம் போட்டாங்க. அப்போ நமக்கு தெரியல. இப்போது வெளிப்படையாக திரு பழனியாண்டி அவர்கள் இப்படியான ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறார் அப்படின்னா, தன் தொகுதிக்கு செய்ய வேண்டியவை வந்து பறிபோய்விட்டன என்ற ஒரு ஆதங்கத்தில் அவர் பேசுறாரா, அல்லது அமைச்சர் திரு நேரு அவர்கள் மீதான தனிப்பட்ட விவகாரத்தினுடைய எதிரொலியா இந்த பேச்சு பார்க்கணும்?
இந்த ஆதங்கம் தான் ஆரம்பிக்குது. அந்த ஆதங்கத்தில் வர்ற வார்த்தைகள் தான் வேற மாதிரி ஆயிடுது. அரசியல்ல எல்லாத்துக்கும் வருத்தங்கள்லாம் இருக்கதாங்க செய்யும், பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒன்றா தான் இருக்கணும். இப்போ சிஎம்க்கு இல்லாத பிரச்சனைகளா? சீனியர் அமைச்சர்களுக்கும் சீனியர் சிஎம்க்கு எவ்வளோ பிரச்சனைகள்னு எவ்வளவோ கேள்விப்படுறோம். என்ன ரஜினி வந்து ஓப்பனாகவே பேசினார், என்ன ஏன் துரைமுருகன்லாம் டேரிங்காகவே பேசினாருன்னு வச்சுங்களேன்.
ஆமா, துரைமுருகன் அவர்களை பத்தி. ம்.
அதே மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாம் தாண்டி தான் அரசியல். நீ எம்ஜிஆர் காலத்துலேருந்து, ஜெயலலிதா காலத்துலேருந்து கலைஞர் விமர்சனம் பண்ணாத சீனியர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தான். பட் ஓப்பனில் பேசுகிறத வந்து யாரும் ஏற்றுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
என்ன காரணம்னா, இது ஒரு ரூமுக்குள்ளே பேச வேண்டிய விஷயம். ஒருவேளை பள்ளியாண்டிக்கு வந்து ஒரு ஆதங்கம் இருந்திருந்தாருன்னா அதை வேற மாதிரி அதை சம்மந்தப்பட்ட சிஎம்மை பார்க்கலாம், டெப்டி சிஎம்கிட்ட சொல்லலாம், சம்மந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட சொல்லலாம், இல்லை கலெக்டர்கிட்ட சொல்லலாம்.
ம். ம்.
சார் போன முறை எனக்கு வந்தது வரல இருந்துன்னு சொல்லலாம். பட் இதை பேசுறது கிட்டத்தட்ட தவறு, தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை.
ம். ம். இப்போ சென்னை எப்படி திமுகவுக்கு ஒரு மாபெரும் கோட்டையோ காலங்காலமா, இப்போ திருச்சியும் வந்து திமுகவினோட கோட்டை தான். அவங்களுக்கு சாலிடா அந்த இருக்கக்கூடிய தொகுதிகள்லாம் திருச்சி வந்து திமுக வசம் செல்லும்.
ஒன்பது ஒன்பது தொகுதிகள். ஆமாம்,
ஸோ இந்த ஒரு சர்ச்சை, அடுத்தடுத்த சர்ச்சை திருச்சியில் ஏற்படக்கூடிய அந்த உள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியிலே முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய கே நேரு அவர்கள் மத்தியிலே வரக்கூடிய இந்த ஏற்படக்கூடிய இந்த சர்ச்சை, இவைகளெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்குமா? தேர்தலில் இவர்கள் வந்து ஒரு சேர பணியாற்றுவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை திமுகவுக்கு அதாங்க பெரிய ப்ளஸ். எவ்வளோ வருத்தங்கள்லாம் இருக்கும். அஞ்சு வருஷம் ஆளுங்கட்சி எனக்கு பண்ணலை போல வரலன்னு எவ்வளோ வருத்தங்களோட பேசுவாங்க. இந்த நாற்பது நாள் அரசியல் தேர்தல் இருக்கு பாருங்க, அதில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் திமுகவுக்கு பெரிய ப்ளஸ் நினைக்கிறேன். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு எதிராளிகளுக்கு, மாற்று கட்சியினருக்கு, எதிரி எதிர் அணியினருக்கெல்லாம் அது பெரிய சாதகமாக இருக்குமானா அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதிலெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம், ம், ம். ம், ம்.
அதனால் வருத்தங்கள்லாம் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்ன தேர்தல் இன்னொரு ஏழு எட்டு மாதத்தில் வரப்போகுது, இந்த மாதிரி கான்ட்ரவர்சியை இந்த சர்ச்சைகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக திமுக மேலிடமும் கூப்பிட்டு பழனியாண்டிட்டையும் சொல்லுவாங்க.
ம், ம். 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 ம், ம், ம்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கலான்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க.
அதே போல சார், அமைச்சர் திரு கே நேரு அவர்களுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய லால்குடி, அந்த லால்குடியினுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய சவுந்தரபாண்டியன், சவுந்தரபாண்டியன் அவர்களுடைய அந்த இல்ல திருமண, தன்னோட மகன் திருமண விழாவிற்கு கூட திரு கே நேரு அவர்களை வந்து அழைப்பிதழ் வழங்கவில்லை, அந்த பத்திரிகையில கூட அவர் பெயர் இடம்பெறல அப்படின்ற ஒரு விவகாரமும் தற்போது ஒரு பேசு பொருளாக இருக்கு. என்ன நடக்குது சார்?
இல்லை, அது லால்குடியில் வந்து கிட்டத்தட்ட நாலாவது நான்காவது முறையாக எம்எல்ஏவாயிருக்கார் சவுந்தரபாண்டியன்.
ம். திரு சவுந்தரபாண்டியன் ஃபோர்த் டைம் எம்எல்ஏ.
ஆமாம், ஃபோர்த் டைம் அவர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அமைச்சர் நேரு வந்து மாவட்ட செயலாளர் இருக்கிறப்ப தான் அவர் அவருக்கு வந்து வாய்ப்பு லால்குடியில்.
ம், ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி லால்குடி வந்து அமைச்சர் நேருடைய சொந்த தொகுதி, அவருடைய சொந்த ஊர் காணக்கிளியநல்லூருங்கிறது அந்த லால்குடி தொகுதியில் தான் வருது.
ம்.
அவருடைய சொந்த தொகுதின்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொகுதியை விட்டுட்டு தான் இப்போ திருச்சி மேற்குக்கு வந்துட்டார், டவுனுக்கு வந்துட்டார். கிராமத்தில் அந்த வந்து அவர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுந்தர பாண்டியனுக்கு ஒரு வாய்ப்பு.
ம்.
அவர் தான் அமைச்சர் நேரு தான் வந்து அவர் ஃபஸ்ட்டு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு அந்த முறைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பட் இப்படி வந்து வர்றப்ப இப்போ ஒரு ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள், ஒரு வருத்தங்கள் இருக்கலாம். பட்டு அதுதான் முதலே சொன்ன மாதிரி தான், அரசியலில் சின்ன சின்ன வருத்தங்கள்லாம் இருக்கலாம். பட் ரெண்டாவது இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் சவுந்தர பாண்டியன் பத்திரிகை வைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு?
ம்.
அமைச்சர் நேருக்கு பத்திரிகை வைக்கவில்லை, அவர் பேர் வைக்க அவர் பேர் போட்டு கூட பத்திரிகையை அடிக்கலை அப்படின்னு ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க.
ஓ!
அதுவும் அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பழனியாண்டி விஷயம் மாதிரி தான் இப்பயும் நான் சொல்கிறேன். அதை வந்து சவுந்தர பாண்டியன் என்னதான் இருந்தாலும் அவர் முதன்மை செயலாளர், சீனியர் மோஸ்ட், அவர் அவருடைய பெயர் போட்டு பத்திரிகை அடிச்சிருக்கணும்.
ம், ம்.
அவர் வராரு வரல, அவருக்கு பத்திரிகை கொடுத்துருக்கணும். ஏன்னா அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க. சிவசங்கர் வராரு, மகேஷ் வராரு, எம்எல்ஏக்கள்லாம் கலந்துக்கிறாங்க.
ம், ம்.
திருச்சி மாவட்டத்தில் உள்ள எம்எல்ஏக்கள்லாம் கலந்துக்கிறாங்க.
ம்.
பட் அமைச்சர் நேரு வந்து போகலை.
ம், ம்.
போகலைன்னா அழைப்புதல் இல்லை. அது அப்படி தானே சொல்லுவா முடியும்.
ம்.
நீங்கள் அழைப்புதல் கொடுத்து வரலங்கிறது வந்து அமைச்சர் நேரு தரப்பில் வருத்தமா, அப்போ வந்து என்ன ஆயிரும், எவ்வளோ சங்கடமாக இருந்தாலும் கொண்டு போய் பத்திரிக்கை வச்சாருங்க, ஆனால் அவர் தாங்க வரல, அமைச்சர் தாங்க வரல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம், ம்.
ஆனால் இந்த முறை சவுந்தரபாண்டியன் வந்து பத்திரிகையில் பெயரும் போடலை, கொடுக்கவும் இல்லை.
பேரும் போடல, அழைக்கவும் இல்ல.
அது வந்து அது எப்படி சொல்கிறது, அது அவருடைய பர்சனலான விஷயமா இருந்தால் கூட ஒரு கட்சின்னு பார்க்குறப்ப அவர் எம்எல்ஏ, இவர் முதன்மை செயலாளர் அப்படிங்கிறப்ப முதன்மை செயலாளருங்கிற ஒரு விஷயத்துக்காக அவருக்கு ஒரு கண்டிப்பாக பத்திரிகை கொடுக்கப்பட்டிருக்கணும், பத்திரிகையில் வந்து பெயர்
ம், ம், ம். ம், ம்.
போட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம், ம்.
ஒரு விஷயம்.
கீழ்மட்ட நிர்வாகிகள் லெவல்ல ஆ சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள், சர்ச்சைகள் இருந்தாலும் கூட, திரு கே. நேரு அவர்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனையா இது ஒண்ணு இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கடந்த சட்டமன்ற தேர்தல்ல கூட ஐ. பெரியசாமிக்கு அடுத்து அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றவர் திரு கே. நேரு அவர்கள் தன்னோட தொகுதியில. அப்போ அவர் இந்த முறையும் வந்து தான் தான் வந்து ஒரு அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறணும். ஒரு மிகப்பெரிய முதன்மை செயலாளர். அ திருச்சியை வந்து நம்ம திருப்பி நம்ம நம்ம தன்வசப்படுத்தணும் அப்படின்னா, எல்லா மற்ற நிர்வாகிகளும் வந்து ம்.
டெல்டா டெல்டா மண்டல பொறுப்பாளர்
இப்போ டெல்டா மண்டல பொறுப்பாளர் அவர் கிட்டத்தட்ட அவர் அவருக்கு கீழ வந்து பல அ அறுபது தொகுதிகள் கிட்டத்தட்ட வருது அப்படின்னா, இப்போ திமுகவுக்கு சாதகமான இருக்கக்கூடிய அந்த பகுதி, அப்போ இந்த மாதிரியான நிர்வாகிகள் எழுப்பக்கூடிய சர்ச்சைகள், கலக குரல்களால வந்து தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா?
ஒரு அறுபது தொகுதி அறுபது தொகுதி வருது.
கே நேருவுக்கு கௌரவ பிரச்சனை இருக்கும்ல.
இல்லை இல்லை ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அமைச்சர்கிட்ட வந்து அதாவது முதல்வரையோ துணை முதல்வரையோ வந்து சவுந்தரபாண்டியன் தன்னை இல்ல திருமண விழாவுக்கு கூப்பிடுறதுக்காக முயற்சி செய்ததாகவும், ஆனால் மேலே என்ன சொல்லிட்டாங்க அறிவாலயத்தில், த்ரூ the முதன்மை செயலாளர் நீங்கள் வந்து சிஎம் கூப்பிடுங்க அப்படின்னப்போ அமைச்சர் நேருவை போய் பார்த்து இந்த மாதிரி முதல்வரை கூப்பிடணும், ஃபங்க்ஷன் இல்லை வாய்ப்பு இல்லை, அவர் வரமாட்டாருன்னு நினைக்கிறேன், நான் அப்படியே அவர் வந்தாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு அமைச்சர் நேரு தரப்புல சொல்லிட்டாரு சவுந்தரபாண்டியன் மேலே.
ஓ அழைப்பு ஓ ம்ஹும்.
சவுந்தரபாண்டியன் நேராகவே சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொருத்தர் தரப்பு இல்லை இல்லை சவுந்தரபாண்டியன் போய் சொன்னாரு, சரிப்பா நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் நண்பர் ஒருத்தர்கிட்ட நானும் போக போறதில்லை, என்ன முதல்வரும் நான் என்னால் நான் அழைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
ம், ம்.
இந்த விஷயம் சவுந்தரபாண்டியனுக்கு ரொம்ப நெருடல் ஆயிடுச்சு, அதனாலதான் அவர் இதை தவிர்த்துட்டாரு அப்படின்றாங்க.
ம், ம்.
நீங்க என்ன விஷயமா இருக்கட்டுமே தவிர்க்கிறது வேற விஷயம்.
ம், ம்.
நீங்க அமைச்சர் நேருவே நேரடியாகவே சொல்லியிருந்தாங்க வைங்க, வருத்தத்தில் சொல்லியிருக்கலாம். அதை தாண்டி இல்ல திருமண விழா நம்மளை உருவாக்கணும் ஒருத்தர், கட்சியுடைய ஒரு அங்கீகார பொறுப்பாளர் அவர், அவரை வந்து கூப்பிட்டுருக்கணும், சவுந்தரபாண்டியன் கூப்பிட்டுருக்கணும்.
ம். ம், ம், ம்.
ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சவுந்தரபாண்டியனுக்கு தொகுதியில் இன்னும் நல்ல செல்வாக்கு.
செல்வாக்கு இருக்கோ?
இந்த முறையும் அவர் தான் ஜெயிப்பார்,
ம்ஹும்.
இந்த முறையும் அவர் ஜெயிப்பார். இவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்துருச்சு, அமைச்சர் நேருவை வந்து என்ன ஒரு பத்திரிகைக்கு வைக்கலையே, அமைச்சர் நேரு வரலையே அப்படின்லாம் சொல்லிங்கன்னா கூட பத்து மாதம் கழிச்சு நடக்க போகிற தேர்தலில் லால்குடியில் சவுந்தரபாண்டியன் தான் ஜெயிப்பார்.
ம், ம். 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 ம், ம்.
அது காரணம் என்னன்னா, ஒரு டவுன் டு எர்த்துங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி எல்லாத்துட்டையும் நட்பாக பழகக்கூடிய நபர், ஜாதி மதம் அப்பாற்பட்ட ஒரு நல்ல மனிதர் வைங்களேன்.
ம்.
பட்டு என்ன ஒரு காரணமோ என்ன வருத்தத்துலேயோ அப்படி நடந்துக்கிட்டாரு நடந்துக்கிட்டாருன்னு சொல்லக்கூடாது. அவருக்கு அவருடைய பிடிக்கல, அவருக்கு அவருக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு வருத்தங்கள். ஆனால் அது அவர் தனியாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு எம்எல்ஏ, அதே மாதிரி நேரு அவர்கள் முதன்மை செயலாளர், மண்டல பொறுப்பாளர், இப்படி ஒரு சூழ்நிலையில அவர் வந்து அழைத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு பெரும்பான்மையான நிர்வாகிகளுடைய வருத்தம்.
ம். ஓகே. ம், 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 ம். ம். இப்போ உட்கட்சியில இப்படியான ஒரு விவகாரம் நடந்துருக்கு. கிரவுண்ட் லெவல்ல இது வந்து எதிரொலிக்குமாங்கிற ஒரு அச்சமும் நிச்சயமா வந்து இருக்கும் திமுகவில். இப்படியான ஒரு சர்ச்சைகள் இருக்கும் பொழுது முதல்வர் நேரடி கவனம் செலுத்தி இது மாதிரியான சர்ச்சைகள் போய் கொண்டிருக்கிறது. திருச்சிங்கிறது ஒரு ஹார்ட் ஆஃப் the D M K மாதிரி. ஸோ அப்போ அந்த இடத்துல இப்படி ஒரு ச- ச- சர்ச்சை இருக்கக்கூடாதுங்கிறதுனால முதல்வருடைய தலையீட்டோடு ஏதேனும் வந்து சுமூக தீர்வு எட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, கண்டிப்பா. அது ஒரு விஷயங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் முதல்வர் போய் தலையிட்டு பண்ண முடியாது.
ம்.
ஒரு அமைச்சர்களுக்கும் எம்எல்ஏக்குள்ள வருத்தத்தையும், ஒரு எம்எல்ஏக்கும் ஒன்றிய செயலாளருக்குள்ள வருத்தத்தையும், ஒன்றிய செயலாளருக்கும் வார்டு செயலாளருக்கும் உள்ள வருத்தத்தையும் எல்லாம் இல்லை இல்லை சொல்கிறேன் நான், ஒவ்வொரு விஷயத்தையும் தலையிட முடியாதுன்னு வச்சுங்களேன்.
ம். ம். இல்ல, இருவரும் இப்ப சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காங்க இல்லையா? ம். ம்.
பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு விஷயமுமே கண்டிப்பாக முதல்வருடைய கவனத்திற்கு சென்றிருக்கும்.
கவனத்துக்கு பேர்பன்றீங்க.
காரணம் என்னன்னா, இப்போ உங்களுக்கு வந்து உளவு உளவுத்துறை இருக்கு,
இப்ப திருச்சி ம் திருச்சி சிவா அவர்களுடைய இல்லம் வந்து சூறையாடப்பட்ட பொழுது கே நேரு அவர்கள் நேரடியாக அவருடைய இல்லத்துக்கு சென்று கை கொடுத்து வருத்தத்தை தெரிவித்தார்.
ஆமாம், போய் வருத்தம் தெரிவிச்சு, ஆமாம் வருத்தம் தெரிவிச்சு,
முதல்வர் சொன்னதனுடைய பேரிலே தான் நான் வந்து வந்தேன் என்று அவரே வெளிப்படையா சொன்னதை நம்மளால பார்க்க முடியும்.
ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் அதில் தான் சொல்கிறேனே, நீங்கள் என்னதான் இருந்தாலும் நீங்கள் அதுதான் திமுக. திமுக என்ன சொல்கிறோன்னா, இந்த வருத்தங்கள்லாம் இருந்தாலும் நீங்கள் ஜனவரிக்கு அப்புறம் பிப்ரவரிக்கு அப்புறம் பிரச்சாரத்தப்போ எல்லாம் ஒன்றாயிருவாங்க.
ம்.
ஒன்று ஒருவேளை கரெக்டாக வந்து ஜெ ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் திருப்பி சண்டை போட்டுக்கலாம். ஆனால் அந்த ஒரு நாற்பது நாள் அந்த அறுபது நாள் எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
ஆனாலும் தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக முதல்வருடைய கவனத்துக்கு போயிருக்கும், உளவுத்துறை கொடுத்துருக்கோம், பெண் டீம் வேறு இதை பார்த்துட்டு இருக்காங்க, பெண் டீம் அவங்க தனியாக ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
ம். ம்.
அதில் ரெண்டு விஷயமும் இருக்குது.
இது எதிரிகளுக்கு தேவையில்லாத ஒரு ஒரு இரையான மாதிரியா?
அதனால் ஆமாம் ஆமாம் அவள் என்னமோ சொல்லுவாங்களே, வாய்க்கு ஒரு அவல் கொடுத்த மாதிரி கிடைச்ச மாதிரி தானே இதாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ம். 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 ம்.
இந்த சோசியல் மீடியாவில் இந்த விஷயங்கள் பெருசாகிட்டே போகுதுன்னு வச்சுங்களேன்.
ஓகே. ம். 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 ம்.
பட் ஆனால் பெருசாகிறதுனால திமுகவுக்கு பெரிய வீக் இருக்காது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன்.
ம். ம். ஓகே.
நான் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் ரெண்டுமே.
ம்.
பட் இதனால் தேர்தல் பாதிப்பு வராது அப்படிங்கிறத நான்
ஓகே. வராதுன்னு சொல்ல வர்றீங்க. நிச்சயமா. இது மாதிரியான சர்ச்சைகள் சுமூகமாக தீர்க்கப்படும். அதுதான் திமுகவுடைய கட்டமைப்பு. இத்தனை ஆண்டு காலம் திமுகவினுடைய அந்த வளர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எதிரிகள் அரிப்புக்கு வேண்டுமானாலும் சொரிந்து கொள்ளலாமே தவிர எந்த ஒரு தாக்கத்தையும் தேர்தலில் ஏற்படுத்தாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
பேசுங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார். திருச்சியினுடைய திமுகவில் நடந்திருக்கக்கூடிய உள் விவகாரம் சொன்னது.
நன்றி நன்றி நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.